அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது வந்து அரளிப்பூவினுடைய மகிமையையும் அது பூஜைக்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத பற்றியும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்ன நம்மளுடைய வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த அரளிப்பூக்கள் மிக மிக அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. இது வந்து நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. இது வந்து பார்வதி பரமசிவன், அதாவது சிவசக்திக்கு உகந்த பூக்கள். பார்வதிக்கு இன்னும் காளி தேவதையினுடைய அந்த பூஜைக்கு இந்த சிகப்பு மலர்கள் மிக மிக ஆகர்ஷண சக்தி அதிகம் கொண்டது. கேட்டதை கொடுக்கக்கூடிய அற்புதமான சக்தி இந்த பூஜையினால், அரளிப்பூவினுடைய பூஜையினால் நடக்குது. இந்த பூஜைகள் செய்யும் பொழுது உரிய மந்திரங்களை நாம் ஜபிக்கும் பொழுது தான் அந்த பூஜை நூறு சதவீதம் பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. வெறும் பூஜைகளில் கொண்டு போய் புஸ்தகங்கள், அதாவது இவர் சொல்லுவார், நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமா நாதன் உன் உள்ளிரி கையில் அப்படின்னு சொல்லுவார். அதாவது அவர் பிறக்கம் பிறக்கும் பொழுதே சிவசிவா அப்படின்னு சொல்லி பிறந்தவர். அப்படிப்பட்ட மகா சக்தி கொண்ட நம்ம சித்தர்கள் வந்து இந்த பூஜையில் வந்து மந்திரங்கள், எந்திரங்கள், தந்திரங்கள். தந்திரம் அப்படின்றது வந்து மந்திர மந்திரங்களுக்கு கூட சேர்ந்த முயற்சிகள். மந்திரங்கள் அப்படின்றது நம்மளுடைய வாயிலிருந்து வரக்கூடிய உச்சாடனம். எந்திரம் அப்படின்றது தான் இந்த பூக்கள். இந்த பூக்களை வந்து முறையாக பயன்படுத்தும் பொழுது சிவனார் வந்து இதை சொல்கிறாரு. அதாவது நாலு புஷ்பம் சாத்தியே சொல்லி வந்து கூறும் மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமா நாதன் உன் உள்ளிரி கையில் அப்படின்றாரு. அதனால் அந்த மந்திர தந்திர எந்திர சாஸ்திரங்களை வந்து முறையாக பயன்படுத்தும் பொழுது நாம் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். இந்த காளி பூஜையில் இந்த சிகப்பு மலர்கள், அரளி மலர்களை நாம் வந்து பூஜைக்கு பயன்படுத்தும் பொழுது மிக அபரீதமான சக்திகளை நம்ம பெறத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் காளி பூஜையில் இந்த மலர்களை பயன்படுத்துவாங்க. அதுக்குரிய மந்திரங்கள் வந்து மிக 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 முக்கியம். ஓம் நமோ பகவதி சர்வ மங்களதாயினி சர்வ யந்திர சுரூபிணி சர்வ மந்திர சுரூபிணி சர்வலோக ஜனனி சர்வபீஷ்ட பிரதாயினி மகா திரிபுர சுந்தரி மகாதேவி சர்வபீஷ்ட சாதய சாதய ஆபத்தோ நாசய நாசய சம்பத்தோ பிராபய பிராபய சக குடும்பம் வர்த்தய வர்த்தய அஷ்டைஸ்வரியம் சித்தியம் குரு குரு பாகிமாம் ஸ்ரீதேவதுப்யம் நாமஹ பாகிமாம் ஸ்ரீதேவதுப்யம் நாமஹ பாகிமாம் ஸ்ரீதேவதுப்யம் நாமஹ. இது வந்து நம்ம சிவசக்திக்குரிய மந் சக்திக்குரிய மந்திரங்கள். பார்வதி அம்மாவனுடைய மகா சக்தி வாய்ந்த ஸ்ரீ சக்கரத்தினுடைய மந்திரம். இந்த மந்திரங்களெல்லாம் நம்ம ஜெபிக்கும் பொழுது மிக அபரீதமான அற்புதமான சக்திகள் நமக்கு கிடைக்குன்றது எந்தவித சந்தேகமும் இல்லை. இதை வந்து பரீட்சை பண்ணி பார்த்தாச்சு, பயன்படுத்தி பார்த்தாச்சு. நிச்சயமாக இதில் வந்து ஒரு மகா சக்திகள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுடைய பூஜையிலையும் இந்த மலர்களை பயன்படுத்தும் பொழுது தன்னுடைய துணைவியார் என்ன சக்திகளை நமக்கு கொடுப்பாரோ அதே சக்தியை நமக்கு சிவபெருமானும் கொடுப்பார். சிவபெருமானுக்குரிய மந்திரம் வந்து அதாவது இருக்கிறதுலேயே மகா மந்திரம் அப்படின்னு சொன்னால் நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க அப்படின்னு சொல்லி சிவபுராணம் இருக்குது. இந்த சிவபுராணத்தோட ஒரு சிறந்த மந்திரம் உலகத்திலே நம்ம பார்த்ததா இல்லை. ஏன்னா நம்ம பயன்படுத்தும் பொழுது அதனுடைய அபரீதமான சக்திகள் வெளியே வருது. அந்த மாதிரி மந்திரங்களை பயன்படுத்திட்டு இதுக்குரிய தனி மந்திரம் ஓம் ஹம் அப்படின்னு சொல்லிட்டு சிவனுக்கு சிவனுக்கு வந்து கவசம், எனக்கு வந்து பாதுகாப்பு கொடு அப்படின்றதுக்காக ஓம் ஹம் கவசாய நமஹ, ஓம் ஹம் கவசாய நமக அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு பூக்களை வச்சு சிவபெருமானுடைய தோல் ரெண்டு தோள்பட்டையிலையும் இந்த பூக்களை வந்து நம்ம மந்திரங்களை சொல்லி சாத்தும் பொழுது மிக அப்புறம் பஞ்சபூதத்தில் இருக்கக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயமாகிய பஞ்சபூதங்கள் ஒன்று சேர்ந்து அபரீதமான ஒரு சக்தியாக உருவாகி தான் நமக்கு நன்மைகள் செய்யுது. இது வந்து பஞ்சபூதத்து கூட சேர்ந்து தான் செய்யுது. இந்த பூக்கள் அப்படின்ட்டு உருவாவது நெருப்பு சக்தியினால் உருவாகுது. இதனுடைய வாசனைகள் பூக்கள் வந்து ஆகாய சக்திக்கும் நெருப்பு சக்திக்கும் தொடர்பு கூடியது. அதனால தான் இந்த பூக்களை வந்து நம்ம வந்து பூஜைக்கு பயன்படுத்துகிறோம். இருக்கிறதுலேயே மகா சக்தி வாய்ந்த பஞ்சபூதங்கள்லாம் ஆகாய சக்தி தான். ஏன்னா அது கண்ணுக்கு எட்டாத இருக்குது. நெருப்பு சக்தி அது கூட இணைக்கும் பொழுது சூட்சமங்களும் மிக அபரீதமான சக்திகளும் நம்மளால் பெற முடியும். இன்னும் நிறைய மந்திரங்களை வந்து நமக்கு தெரிஞ்ச மந்திரங்களையும் இது கூட சேரும் பொழுது காயத்ரி மந்திரங்கள் இன்னும் கோடான கோடி நன்மைகள் கொடுக்கக்கூடியது. ஓம் பூர் புவசுவ தஷவிதுர்வரேண்யம் பர்ஹோ தேவஷ்ய தீமஹி தியோ யோன பிரசோதயாத். அந்த காயத்ரி மந்திரத்தையும் இன்னும் நவகிரக காயத்ரி மந்திரம் அப்படின்னு இருக்குது. ஓம் வசதாத்மகி பாசஸ்தாத்மிகி தன்னோ சூரிய பிரசோதனான்னு ஆரம்பிக்கும். இந்த நவகிரக காயத்ரி மந்திரங்கள் இதில் பயன்படுத்தும் போது பூஜையில் நமக்கு வந்து கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். உடல் நலம், மனநலம், பண நலம் எப்பொழுதும் இருக்கும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இதையும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.